So friends, before moving in the video forward, please take a moment and subscribe my channel. Please like.
Hi friends how you? Friends, நாம் இப்போ பாம்பு கடித்தா என்ன பண்ணணும்? நிறைய பேருக்கு வந்து பாம்பு கடித்தா என்ன பண்ணணும்னு ஒரு ஐடியா இருக்காது. இப்போ வந்து ஒரு ரியல் ஸ்டோரி, ஒரு டூ த்ரீ டேஸ் முன்னாடி நடந்த இன்சிடெண்ட்டு வந்து நான் இப்போ வந்து உங்களுக்கு வீடியோவில் போட போகிறேன். ஓகே, அவர் வந்து யாருன்னா நம்மளோட மேஸ்திரி, நம்மளோட கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில் வந்து ஒர்க் பண்ணுற மேஸ்திரி. அவருக்கு வந்து பாம்பு கடிச்சிருக்கு. அவங்க என்ன ஆக்ஷன் எடுத்தாங்க, எப்படி அவங்க ஃபஸ்ட் எய்ட் பண்ணாங்க, எந்த ஹாஸ்பிட்டல் போனாங்க, டாக்டர் எப்படி treatment கொடுத்தாங்க, ஸோ எல்லா விஷயமே வந்து இந்த பாம்பு கடி treatment வந்து இந்த வீடியோவில் போடுறேன். எல்லோரும் நல்லபடியாக நல்லா வாட்ச் பண்ணுங்கள். இதோட பயனை வந்து நல்லா அடைங்க. ஓகே, இவர் தான் நம்ம மேஸ்திரி. நம்ம மேஸ்திரி சொல்கிறத கேளுங்க.
கடிச்சது பாம்பு
ஞாயிற்றுக்கிழமைண்ணா காலையில் சார்.
ஞாயிற்றுக்கிழமை காலையில் பாம்பு கடிச்சிக்குது கட்டின கடிச்ச இடம் கட்டு.
ஆ ஆ. தோவ சார்.
பல்லு உள்ளே போச்சா?
ஆ இதோ போய்தே ஒரு பல்ல.
சரி, கடிச்சதை என்ன பண்ணீங்க?
ஆ?
கடிச்சதை என்ன பண்ணீங்க?
அடிச்சது ஒன்று பாம்பு பாம்பு அடிச்சது போனால் தானே அவன் டாக்டர் என்ன உடனே treatment பார்ப்பான்.
சரி, இல்லை இல்லை, கடிச்சதான் இந்த கை கயிறு கட்டிட்டீங்களாங்க?
இதில் இதில் வந்து புட்டெல்லாம் பிடிச்சி சுற்றிட்டானுங்க.
சரி.
விஷம் ஏறாத அளவுக்கு.
ஆ.
இதாட இதாட பிடிச்ச நல்லா டைட்டாக கட்டிட்டானுங்க.
ஆ.
இது அப்படியே இப்போ கும்முன்னு விஷம் ஏறிடுச்சு. அங்கே போன உடனே இன்ஜெக்ஷன் போட்டு கீழே ரத்தத்தை விட்டாங்க. த்ரீ எள்ளு வந்து
சரி அந்த இடத்த லைட்டாக கிழிச்சு ரத்தத்தை வெளியே எடுத்துட்டாங்க.
ஆமாம்.
இந்த பாம்பு கடிச்ச இடத்துல கிழிச்சு லைட் ரத்தத்தை வெளியே எடுத்துட்டாங்க. இப்போ நீங்கள் பாம்பு என்ன பண்ணீங்க? அந்த பாம்பை உங்கள் பக்கத்தில் போயிருந்தது.
சார், இதுமாரி இது குறுக்கு இப்படி வர போல சார்.
ஆ.
நான் இப்படி நடந்து போகும்போது நடு கண்டத்தில் வச்சிட்டேன் இன்னாண்ட வால் இருக்குது, என்ன தலை இருக்குது பாரு.
சரி. சரி.
சுவாயிட்டுச்சா.
ஆ.
அப்படி கடிச்சிச்சு. நான் என்னடா க- க- சொல்லிட்டு இப்படி ஓதிட்டு இப்படி இந்த- இந்த காலை எடுத்து பார்த்தா வே- கொஞ்சம் லைட்டாக நைங்கன்னு போய் நின்று தென்னை மட்டை உனக்கு அந்த தென்னை மட்டை எடுத்து பிடிச்சி மெரிச்சிக்கினேன்.
ம். ம்.
எங்கள் பையனை குரல் குத்தேன்.
தென்னை ம பாம்பு மேலே தென்னை மட்டையை வச்சு மறிச்சிட்டா.
மெரிச்சிட்டேன்.
சரி.
மெ மெரிச்சிட்ட உடனே அந்த பாம்பு அப்படியே அடிச்சு ஆனால் எப்படி தான் ஓடி போனான்னு தெரியல. ஆனால் நாலு மணில எந்த டிராஃபிக் கிடையாதுல்ல.
விடியகாலை நாலு மணிக்கா?
வேடிக்கை நாலு மணிக்கு.
சூப்பர். எந்த ஹாஸ்பிட்டலு?
ஆ?
எந்த ஹாஸ்பிட்டல் பண்ண?
பி- பிச்சமன் டாக்டர் பஸ் ஸ்டாண்ட.
சரி.
தனியார் டாக்டர் இல்லை, பிச்சமன் டாக்டர்.
ம் ம் ம்.
அங்கே
என்னென்ன மெடிசன் treatment கொடுத்தாங்க?
ஃபஸ்ட்டு போன உடனே ஒரு இன்ஜெக்ஷன் போட்டாங்க இன்ஜெக்ஷன் போட்டு கொஞ்சம் நேரம் படுக்க வச்சாங்க.
சரி. ஆ.
படுக்க வச்ச உடனே எப்படி பார்க்குறாங்க சார், கொஞ்சம் சரக்கு அடிச்ச மாதிரி போதைக்கிற மாதிரி இருக்குதுன்னு சொன்னேன் சொன்ன உடனே சரி, ரெண்டாவது என்ன பண்ணாங்க, ஒரு பச்சால் மூலிகை மருந்து ஒன்று கொடுத்தாங்க.
ஆ. சரி ஆ. சரி.
அது ஃபஸ்ட்டு ரெண்டு வாய் துண்ணு கூட்டின பிறகு தித்தி இருந்தது.
ஆ.
அப்போதைக்கு இந்த இந்த இன்ஜெக்ஷன் போட்டு கொஞ்ச நேரம் பார்த்து வாய் கசப்புதுச்சு.
சரி.
கசப்பேற்ற உடனே நான் என்ன பண்ணிட்டேன், சரி அவ ஒரு சிஸ்டர் வந்தாங்க.
ம்.
அவங்க வந்து கேட்டாங்க, எப்படி பார்க்குதுன்னு. பரவாயில்லம்மா, கொஞ்சம் இப்போ கொஞ்சம் நல்லா கண்ணெல்லாம் கிளியராக தெரிகிற மாதிரி இருக்குது அப்படின்னு.
ம்.
அப்படியே சரின்ட்டு அவங்க வந்து என்ன பண்ணாங்க, இன்னொரு செல்லு கேமரா எடுத்து இன்னொரு இதுக்கு ரூமுக்கு அனுப்பிச்சாங்க.
ம். சரி.
அங்கே அனுப்பிச்ச உடனே நான் என்ன பண்ணேன், அங்கே போயிட்டு உக்காந்தேன்.
ம்.
உட்காந்த உடனே பெரிய டாக்டர் வந்தார்.
ஆ.
வந்து என்னப்பா எப்படி இருக்குது சார்? பரவாயில்ல சார், இப்போ கால்லாம் மரத்து போன மாதிரிலாம் இருந்து இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது சார் அப்படின்னு சொன்ன உடனே அப்புறம் என்ன பண்ணார், இன்னொரு இன்ஜெக்ஷன் எடுத்து வந்து கொடுத்தா இது கொஞ்ச நேரம் வாயிலே வச்சிரு அது சாக்லேட் மாரி இருக்குது.
ஆ ஆ. ம். ம். ஆ.
அது வச்ச உடனே ஒ- நல்லா ஒயிட்டாக இருந்தது வந்து ரெட் கலராக மாறிடுச்சு.
சரி.
அப்படியே கொஞ்சம் போயிட்டு தண்ணி ஃபுல்லாக ஒரு டம்ளர் தண்ணி குடிப்பானாரு. தண்ணி குடிச்சிட்டு நம்ம மிளகுத்தூள் மாரி ஒரு பவுட்ரு கொடுத்தாரு.
ம் ம் ம்.
அது கொட்டி குடிச்ச உடனே வாங்கி போய் அப்படியே உள்ளக்கிறதெல்லாம் வெளியே வந்துடுச்சு.
ம் ம் ம்.
அவளே சரின்ட்டு வாங்கி ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் உட்காந்துருந்தேன்.
சரி.
அப்படியே இப்போ எப்படி பார்க்குதுன்னாரு.
ஆ.
சார் இப்போ காலைல நல்லா ஃப்ரீயாக சார், கண்ணெல்லாம் நல்லா தெரியுது அப்படின்னு.
சரி.
சரிப்பா.
தெளிவாயிட்டீங்க.
தெளிவாயிட்டான்.
ஆனால் அந்த போதை இருந்தது இல்லை, பாம்பு கடிச்ச டைமில் கொஞ்சம் இது மயக்கமாக இருந்தது.
ஆமாம். எனக்கு இந்த பயமே ரொம்ப அதிகமாக அதிகமாகிடுச்சு.
நீங்கள் ஹாஸ்பிட்டல் ஆமாம், அது
வேற எந்த பாம்பா இருந்தா கூட பரவாயில்லையே, இந்த பாம்பு பயங்கரமாக விஷயமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனே எங்கள் பையனை கூட்டின்னு எங்கள் எங்கள் அக்கா போய் கார் வச்சுருந்தான்.
ம், ம். சரி.
உடனே த- மணி நாலரை மணி நாலரை மணிக்கெல்லாம் அங்கே போகும்போதெல்லாம்
ஆ ஆ. நாலரை மணிக்கு நீங்கள் வந்து டாய்லெட் போகும்போது இந்த மாதிரி பாம்பு கடிச்சிடுச்சு பாம்பு கடிச்சு ஆனால் அந்த டைமில் உஷாராக நீங்கள் வந்து பாம்பையும் பிடிச்சி எடுத்துன்னு போயிட்டீங்க.
ம் ம். பாம்பும் பிடிச்சிருந்தோம்
பாம்பு அடிச்சு எடுத்துன்னு போயிட்டீங்க. ஓகே. இப்போ எத்தனை நாள் ஆகுது நடந்து?
நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை விடிகாலைல நாலு மணிக்கு.
ம்.
நேற்று திங்கக்கிழமை நீ அதான் முந்தானே திங்கக்கிழமை, நேற்று செவ்வாய்க்கிழமை, இன்னைக்கு புதன்கிழமை.
அப்புறம் மருந்து எதனா கொடுத்தாங்களா?
ஆ?
மருந்து எதனா கொடுத்தாங்களா?
ஆ, மருந்து கொடுத்துருந்தாங்க.
என்ன மருந்து கொடுத்தாங்க?
மாத்திரை கொடுத்துருக்காங்க.
மாத்திரை எத்தனை நாளுக்கு?
மூணு நாளைக்கு.
மூணு நாள். உங்கள் வீட்டிலேருந்து ஹாஸ்பிட்டல் எத்தனை கிலோமீட்ரு?
இங்கேருந்து இங்கேருந்து பதினஞ்சு முப்பது கிலோமீட்டர்.
முப்பது கிலோமீட்டர் அடிச்சு தூக்கின்னு போயிட்டீங்க.
அது இல்லாமல் இங்கேயும் ஒருத்தர் திருவண்ணத்தில் நாட்டு மருந்துக்காரர் இருந்தார்.
இப்போ நீங்கள் கேட்டது தான் பாம்பு கடிச்சா எடுக்க வேண்டிய ஆக்ஷன்.
ஆமாம்.
ஓகே உங்களுக்கு யாராவது யாருக்காச்சும் இந்த மாதிரி ஆச்சுன்னா உடனே இந்த ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுங்க.
ம் ஆமாம், அது அதே மாதிரி என்ன நேரம் விஷம் ஏறாத அளவுக்கு டைட்டாக பிடிச்சி கட்டிடணும் நம்ம ரத்தம் என்ன மேலே ஏறக்கூடாது, கீழே ஏறக்கூடாது.
கட்டிடணும். ஆ ஆ ஆ. பாம்பு கடிச்ச இடத்துலேருந்து எங்கே கா காலில் எங்கே கடிச்சது?
ஜோ சார்.
இங்கே கடிச்சு இருக்குது நீங்கள் இதுலேருந்து கட்டிட்டீங்க.
இது இதுலேருந்து இதுலேருந்து கட்டின்னு வந்து இதுலேயும் பிடிச்சி பிடிச்சி கட்டிட்டானுங்க.
இங் இங்கேயும் கட்டிட்டீங்க ஓகே
ஆனால் இது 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 வந்து விஷம் அப்படியே வ- கும்முன்னு ஏறிடுச்சு அப்படியே. நம்ம த ஆமாம்.
வீங்கி போச்சு இந்த இடம் வந்து அப்படியே வீங்கி போச்சு.
தக்காளி மாரி ஏறிடுச்சு.
Okay okay.
போன உடனே அந்த டாக்டருங்கெல்லாம் கரெக்டாக treatment பண்ணிட்டாங்க.
சரி வாங்க போகலாம்.